அன்பான கிறிஸ்துவ சொந்தங்களுக்கு வணக்கம். படைப்பு முதல் கிறிஸ்துவரை அப்படிங்கிற அந்த பாடத்துல இன்றைக்கு வந்து நாம இயேசு கிறிஸ்து எப்படி ஒரு புது வாழ்விற்கு என்று அறைகூவல் விடுக்கிறாரு, ஒரு புதிய வாழ்விற்கென்று எப்படி அழைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமாக இயேசு கிறிஸ்துவும் நிக்கோதேமு என்கிற நபரும் பேசிக்கொண்ட அந்த சம்பவங்களுடைய அடிப்படையில எப்படி இயேசு கிறிஸ்து இந்த புது வாழ்விற்கான அழைப்பை வந்து கொடுக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போறோம். இங்க நிக்கோதேமு என்கிற இந்த நபர் ஒரு யூத மத தலைவராக இருந்தார், பரிசேய சிந்தனை உடையவராக இருந்தார் இல்லையா? நம்ம யூதர் பார்க்கும்போது பரிசேயர்கள், சதுசேயர்கள், நம்ம வேத பாரகர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா? அதுல அவர் வந்து ஒரு பரிசேய சிந்தனை உடையவராக அவர் இருந்தார். அவர் வந்து இயேசு கிறிஸ்துவோடு கூட வந்து என்ன செய்யறாரு, பேசுறாரு. இங்கே இவர் இந்த யூத பின்னணியை சேர்ந்தவராக இருந்தாலும் அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த போதனைகளுக்கு யூத மத மக்கள், மத தலைவர்கள் மத்தியிலே மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்த நிலையிலையும் இவர் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை அவர் பார்த்தார். என்ன மாதிரியான அற்புதங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவாலே செய்யப்படுகிறது அப்படின்னு அதை பார்த்து உண்மையாகவே இயேசு கிறிஸ்து இந்த அற்புதத்தை செய்தார் என்பதை வந்து அவர் நம்புறார். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பல யூத மத தலைவர்கள் இயேசு கிறிஸ்து அவருடைய கண்களுக்கு முன்பதாக அற்புதத்தை செய்த போதிலும் கூட அதை நம்ப மறுத்தாங்க. ஆனா இவர் வந்து இயேசு கிறிஸ்துவாலே செய்யப்பட்ட இந்த அற்புதங்கள் உண்மையாகவே நடக்கிறது என்று அவர் என்ன செய்றார் அப்படின்னா அதை புரிந்து கொண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல வர்றாரு. ரொம்ப முக்கியமா இயேசு கிறிஸ்து இந்த அற்புதங்களை செய்வதனாலே அவர் தேவனிடத்திலிருந்து வந்த நபர், அவர் தேவனாலே அனுப்பப்பட்ட ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து அவருக்கு இருக்குது. அதனால அவர் வந்து என்ன செய்றாரு அப்படின்னா அவர் இரவு நேரத்துல வந்து இயேசு கிறிஸ்துவை சந்திக்கிறாரு. ஒருவேளை மற்ற மத தலைவர்கள் தன்னை பார்த்து அதனாலே தனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நம்பி இருக்கலாம். அதனால இரவு நேரத்துல வந்து என்ன செய்றாரு, அவர் பேசுறாரு. ஆனா நிக்கோதேமும் இயேசு கிறிஸ்துவும் பேசிக்கொள்ளக்கூடிய காரியங்கள் இயேசு கிறிஸ்துவ கொடுக்க விரும்புகிற அந்த புது வாழ்வு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது, அது எப்படி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிந்து கொள்வதற்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா அமையுது. முதலாவது இந்த இயேசு கிறிஸ்துவும் நிக்கோதேமும் பேசிக்கொண்ட அந்த விஷயங்களுடைய அடிப்படையில முதலாவது நம்ம பார்க்கிறது என்ன அப்படின்னா, நாம் எல்லோருமே மறுபடியும் பிறக்க வேண்டும். நாம் எல்லாருமே மறுபடியும் பிறக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது அப்படிங்கிறத இயேசு கிறிஸ்து முதலாவது நிக்கோதேமுக்கு புரிய வைக்கிறார். இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலிருந்து வந்த நபர் என்பதாக நிக்கோதேமு புரிந்து கொண்டிருந்தாலும் உண்மையாகவே இயேசு கிறிஸ்து யார் அப்படிங்கிறது நிக்கோதேமுக்கு தெரியாது. அதனாலதான் அவர் வந்து இயேசு கிறிஸ்துவினிடத்துல சொல்லும் போது, ரபி, நீர் வந்து இந்த அற்புதங்கள்லாம் செய்யறதன் மூலமாக தேவனால் அனுப்பப்பட்டவர் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அங்கே இயேசு கிறிஸ்து நிக்கோதேமுனிடத்துல நீங்க மறுபடியும் பிறக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறார். கம்ப்ளீட்டா வேற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறார். அப்ப நிக்கோதேமுக்கு ஒரு சந்தேகம் வருது, என்னடா மறுபடியும் பிறக்க வேண்டுமா, நான் எப்படி வந்து அந்த மறுபடியும் நான் பிறக்க முடியும், நான் வந்து திரும்பவும் என்னுடைய தாயினுடைய வயிற்றில போய் நான் திரும்பவும் பிறக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர் கேட்கிறார். இயேசு கிறிஸ்து யூத பின்னணியிலிருந்து இப்ப வேத வார்த்தைகளெல்லாம் அறிந்தவனாக இருப்பதாக நீ எண்ணிக்கொள்கிறாயே, இந்த விஷயம் உனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி வந்து என்ன செய்றார் அப்படின்னா, இந்த மறுபடியும் பிறத்தல் அப்படின்னா என்ன என்பதை குறித்து நிக்கோதேமுக்கு இயேசு கிறிஸ்து தெளிவாக அங்கே விளக்குவதை நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள நம்ம எல்லாருமே பாவத்திலே பாவத்திலேயே பிறந்த நபர்களாக நம்ம பிறப்பினா நம்ம பிறப்பிலேயே நாம வந்து தேவனிடத்திலிருந்து பிரிந்த நிலையில ஆவிக்குரிய ரீதியாக மரித்து போயிருக்கிற ஒரு நிலையில தான் நம்ம இந்த உலகத்திலே பிறக்கிறோம். நம்ம பிறக்கும் பொழுதே தேவனுக்கு எதிரிகளாகத்தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இயேசு கிறிஸ்து வந்து நிக்கோதேமுக்கு புரிய வைக்கிறார். இப்போ தங்களுடைய பாவத்தினாலையும் தேவனுடைய அவருடைய வார்த்தையும் அறிய முடியாத நிலையிலையும் தான் நாம் என்ன செய்யறோம், பிறக்கிறோம். ஒரு மரித்த நபருக்கு வந்து அவர் தனி தானாகவே என்ன செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இப்போ ஆவிக்குரிய ரீதியாக அவங்க கடவுளை விட்டு பிரிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நிலையில அவங்களுடைய சிந்தை, அவங்களுடைய சித்தம், அவங்களுடைய எண்ணங்கள், இருதயம் எல்லாமே சாத்தானுடைய ஆளுகைக்கு உட்பட்டதாக, கட்டுப்பட்டதாக இருக்கிறது. அப்போ இங்க இந்த நிலை மாற வேண்டுமானால் அவர்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு, அந்த நிக்கோதேமு இடத்துல வந்து சொல்றாரு. இப்ப எப்படி இயேசு கிறிஸ்து அன்றைக்கு நிக்கோதேமு இடத்துல வந்து அவங்க கண்டிப்பா மறுபடியும் பிறக்க, அவர் மறுபடியும் பிறக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லி சொன்னாரோ, அதே விதமாக நாம் எல்லாருமே கூட மீண்டுமாக மறுபடியுமாக பிறக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதுல இந்த மறுபடியும் பிறத்தல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்து அந்த யோவான் மூன்றாவது அதிகாரத்திலே அவர் சொல்றது என்ன அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமே நம்மை மறுபடியும் பிறக்க செய்ய முடியும். பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமே நம்மை மறுபடியும் பிறக்க வைத்து தேவனுடைய குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக அவர் நம்மை மாற்ற முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்றார். இங்க வந்து அஹ், தண்ணீரினாலே பிறத்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தண்ணீரினாலே பிறத்தல் அப்படிங்கிறது ஞானஸ்நானத்தை குறிப்பது அல்ல, மாறாக அது பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாட்டினாலே, கடவுளுடைய வார்த்தையை நாம் நம்புவதினாலே நமக்குள்ளாக நிகழக்கூடிய ஒரு அற்புத விதமான மாற்றம் என்பதை வந்து இயேசு கிறிஸ்து அங்க வந்து அவங்களுக்கு தெளிவுபடுத்துறார். வெறுமனே ஒரு ஞானஸ்நானம் எடுப்பதினாலே நாம் வந்து பிறப்பதில்லை அல்லது தேவனுடைய குடும்பத்திலே அங்கத்தினர்களாக மாறுவதில்லை. மாறாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை மீண்டும் புதிதாக பிறக்க வைக்கிறதுனாலே, மீண்டும் புதிதாக பிறக்க வைக்கிற அந்த அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்கிறபடியினாலே, அந்த அடிப்படையிலே நாம் என்ன செய்கிறோம், கடவுளுடைய குடும்பத்திற்குள்ளாக நாம் வந்து பிள்ளையாக மாறுகிறோம். மரித்தவர்களை உயிரோடு எழுப்புவது என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு மிக எளிதான ஒரு காரியம்தான் அப்படிங்கிறத அவர் தன்னுடைய அற்புதங்கள் மூலமாக நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அந்த மரணம் என்பது சரீர மரணமாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய மரணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த மரணத்திலிருந்து அவர்களை உயிர்ப்பிப்பது இயேசு கிறிஸ்துவாலே ஒரு அவருக்கு ஒரு இயல்பான காரியம்தான் அப்படிங்கிறத அவர் புரிய வைத்து, இந்த விதமாகவே ஆவிக்குரிய ரீதியாக மரித்திருக்கிற நபர்களை மறுபடியும் அவர் பிறக்க வைத்து தேவனுடைய குடும்பத்திலே ஒரு அங்கத்தினராக அவர் மாத்துறார்.
அப்போ எப்படி அது நடக்குது? அங்கே ஒரு மனிதன் கடவுளுடைய வார்த்தையை நம்பி, அங்க என்ன சொல்லப்படுது அப்படிங்கிறத நம்பி அவன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது மறுபடியும் பிறக்கக்கூடிய ஒரு நபராக அவன் மாறுறான். இயேசு கிறிஸ்து எதை நம்ப வேண்டும்? ஒரு விஷயத்தை நம்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசும் பொழுது எதை நம்பும் பொழுது அந்த நபர் மறுபடியும் பிறப்பார் அப்படிங்கிறத பத்தி இயேசு கிறிஸ்து மீண்டுமா வந்து சொல்றாரு. ஏன்னா இயேசு கிறிஸ்து அங்க சொல்றது என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து ம- உயர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசுறார். இப்போ இந்த இதற்கு அவர் புரிந்து கொள்வதற்கு அவர் ஏற்கனவே பழைய ஏற்பாட்டிலே நடந்த ஒரு சம்பவத்தை வந்து அவர் சொல்றாரு. நம்ம பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது இந்த இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்திலே கடவுளுக்கு கீழ்ப்படியாம சில காரியங்களை செய்யறாங்க. அப்பொழுது ஆண்டவர் கொள்ளுவாய் சர்ப்பங்களா சர்ப்பங்களை அவங்களுக்குள்ளாக அனுப்பினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதனாலே கடிப்பட்டு பலர் மரிக்க ஆரம்பித்தாங்க. அந்த நிலையில அவங்க ஓடி வந்து மோசேயின் இடத்துல வந்து முறையிடுறாங்க. முறையிட்டு இந்த மாதிரி நாங்க ப இதனாலே மரித்து போகிறோமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் கடவுள் இடத்துல ஜெபிக்கும் பொழுது அங்கே கடவுள் வந்து மோசே இடத்துல ஒரு காரியத்தை சொல்றார். நீ வெண்கலத்திலே ஒரு சர்ப்பத்தை செய்து அதை கம்பத்திலே கட்டி நீ உயர்த்தி வச்சிரு. அதை யாராகிலும் பாம்பினாலே கடிக்கப்பட்டவங்க அதை யாராகிலும் உடனே அவங்க பிழைக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அந்த வெண்கல சர்ப்பத்தை அவங்க நோக்கி பார்த்தாங்க அப்படின்னா அவங்க பிழைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒருத்தர் பாம்பினால கடிக்கப்பட்டு அவர் மரித்து கொண்டு இருக்கிறார். அவர் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கணும். இந்த இடத்துல இந்த வெண்கல சர்ப்பம் ஒரு இயல்பா ஒரு அறிவியலா அறிவியலுக்கு உட்பட்டு நம்ம பார்க்கும்போது இந்த பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி வெண்கல சர்ப்பத்தை பார்த்தா அந்த பாம்பு கடி சரியாயிருமா அப்படின்னா கண்டிப்பா சரியாகாது. ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு அற்புதத்தை அற்புத விதமாக அதை செயல்படுத்துறாரு. வெண்கல சர்ப்பத்துல ஒரு வல்லமையும் கிடையாது. ஆனா அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தால் பிழைக்கலாம் அப்படின்னு சொல்லி கடவுள் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை தான் அங்க வந்து மிக முக்கியத்துவமான ஒரு காரியமா இருக்குது. அப்போ கடவுள் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை நம்பி நம்ம அந்த அந்த நபர் வந்து அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்க்கும் பொழுது அவங்க பிழைப்பாங்க. அப்ப ஆண்டவர் பழைய ஏற்பாட்டுல வந்து எல்லா காரியங்களையும் புதிய ஏற்பாட்டுல என்ன விஷயம் நடக்க போகுதோ அதை புரிய வைப்பதற்காக தான் பழைய ஏற்பாட்டுல பல காரியங்களை செய்து கொண்டு வந்தார் என்பதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்திருக்கிறோம். இதே விஷயத்தை ஆண்டவர் குறிப்பிட்டு எப்படி அந்த செங் அந்த வெண்கல சர்ப்பம் மோசையினாலே உயர்த்தப்பட்டதோ அதே மாதிரி மனுஷகுமாரனும் இதே மாதிரி என்ன செய்யப்பட வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இங்க நிக்கோதேமுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு காரியத்தை வந்து அவர் கற்றுக் கொடுக்க விரும்புறார். நிக்கோதேமு என்ன நினைக்கிறாரு? இந்த இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலிருந்து வந்த நபர் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா இங்க நிக்கோதேமுக்கு இயேசு கிறிஸ்து சொல்றது என்ன அப்படின்னா, நான் தேவனிடத்திலிருந்து வந்த நபர் அல்ல, நானே தேவன் அப்படிங்கிறது என்ன செய்யறாரு சொல்றாரு. மனுஷகுமாரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். இந்த மனுஷகுமாரன் அப்படிங்கிற வார்த்தை தெய்வீகத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்பது நிக்கோதேமுக்கு தெரியும். ஏன்னா அவர் அந்த யூத பின்னணியிலே அவர் கற்றறிந்த நபராக இருக்கிறார். அப்ப பாருங்க, நான் வெறுமனே மனிதனாலே அற்ப கடவுளாலே அனுப்பப்பட்ட நபர் அல்ல, நானே கடவுள் தான் அப்படிங்கிறத அவர் வந்து நிக்கோதேமுக்கு தெளிவுபடுத்தி, நான் வந்து இந்த உலகத்திலே வந்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் சிலுவையில நான் வந்து உயர்த்தப்படணும். அப்படி நான் உயர்த்தப்படுவதை யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்க எல்லாருமே மறுபடியும் பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார்.
இப்ப இயேசு கிறிஸ்து எப்போ உயர்த்தப்பட்டார் அப்படின்னா, அவர் சிலுவையிலே வந்து உயர்த்தப்பட்டார். அவர் சிலுவையிலே அவருடைய மனு மனுக்குலத்துடைய பாவத்திற்காக அவர் சிலுவையிலே உயர்த்தப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்பது வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது அதற்கு அப்புறமாக நடந்த சம்பவம். அப்போ அதை ஒரு நபர் நம்பும் பொழுது அவங்க மறுபடியும் பிறக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். நாம மறுபடியும் பிறப்பதற்கு நாம் கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்க வேண்டும். கிறிஸ்து நமக்காக என்ன செய்தார் என்பதிலே நாம் வந்து நம்பிக்கை வைக்க வேணும். வேதாகமம் நாம் பாவி என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் நித்திய மரணம் அப்படின்னு சொல்லி நமக்கு வேதாகமம் அறிவிக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்திற்கான விலைக்கிரயத்தை செலுத்தி தீர்த்து விட்டார். சிலுவையிலே நம்முடைய பாவத்திற்கான பரிகாரத்தை அவர் செலுத்தி விட்டார் என்கிற நற்செய்தியையும் வேதாகமம் அறிவிக்குது. நம்ம நற்செய்தி நற்செய்தின்னு சொல்லி பல நேரங்கள்ல சொல்றோம். இங்க நற்செய்தி அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா, நம்முடைய பாவத்திற்கான பரிகாரம் இயேசு கிறிஸ்துவாலே சிலுவையிலே செலுத்தி தீர்க்கப்பட்டிருக்கிறது. அதை நம்பும் பொழுது, அதை அறிவிக்கிற தேவனுடைய வார்த்தை, அதை அந்த சுவிசேஷம், அதை ஒரு நபர் நம்பும் போது, ஆம், இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்திற்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார், அவர் என்னுடைய பாவத்தை சிலுவையிலே சுமர்ந்து தீர்த்தார் அப்படிங்கிறத ஒரு நபர் நம்பும் பொழுது, அங்கே கடவுளுடைய வாக்குத்தத்தம் அவர்களுக்கு என்ன அப்படின்னா, இதை நம்பக்கூடிய நபர்களை எல்லாரையும் நான் மறுபடியும் பிறக்க வைப்பேன். இதை நம்பக்கூடிய நபர்கள் எல்லாரையும் எல்லாருடையும் அவங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆவிக்குரிய உயிர்த்தெழுதலை நான் வந்து அவங்களுக்குள்ளாக கொடுப்பேன் என்று ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். அதைத்தான் ஆண்டவர் வந்து என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா நற்செய்தியாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ அவருடைய வார்த்தையை நம்பி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற எல்லாரையும் தேவன் ஏற்றுக்கொள்கிறார். ஆனா அவருடைய வார்த்தையை புறக்கணிக்கும் போது, நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நற்செய்தியை, நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வழியை ஒரு நபர் இது எனக்கு வேண்டாம் என்று புறக்கணிக்கும் பொழுது, அங்கே அவர் வேறு வழி இல்லாமல் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு உட்பட வேண்டிய கட்டாயத்திற்குள்ளாக போகிறார் அப்படிங்கிறத வந்து நாம புரிந்து கொள்ளலாம். அதனால இன்றைக்கு நமக்கு முன்பதாக நாம ஜீவனுக்கு போகிற வழியும் நமக்கு முன்பதாக இருக்குது, மரணத்திற்கு போகிற வழியும் நமக்கு முன்பதாக இருக்குது. இதை எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நபர்கள் தேவனாலே ஜீவனை பெறுவார்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற நபர்கள் அதே மரண நிலையிலேயே இருந்து அதற்கான அந்த தண்டனையை அனுபவிப்பார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நாம் ஒவ்வொருவருமே தேவனுடைய குடும்பத்திலே மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அதனாலதான் எல்லா மக்களுக்கும் இந்த நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. நாம பாவி என்பதை ஒத்துக்கொண்டு இயேசுவில் நம்பிக்கை வைக்கிற எவருக்கும் தேவன் புது வாழ்வை கொடுக்கிறார். நித்திய வாழ்வையோ நித்திய மரணத்தையோ நம்மால் தெரிந்து கொள்ளலாம். தேவன் யாரையுமே கட்டாயப்படுத்துவதில்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஒருவேளை இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு புரிந்தது அப்படின்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே நித்திய ஜீவனை உங்களால தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you. God bless you.